கொள்.
சந்தர்ப்பம் கிட்டாவிடில் தர்மமும் வீரமும் மனதில் உள்ள தைரியமும் வெளிப்படாமல் போகும் என்றார். இதற்கு அர்த்தம் என்ன?
சந்தேகமானது எழுந்தால் தர்மத்திற்கு சந்தர்ப்பம் ஒன்று தேவைப்படுகிறது. வீரம் நிறைவு பெறவில்லை எனில் வாய்ப்பொன்று தேவை என்று தோன்றுகிறது. தைரியம் முழுமை பெறாவிடில் வெற்றி கிட்டுமோ என்ற எண்ணம் உருவாகிறது.
எதற்காக பிறகு தானத்தை ஏற்றீர்கள் மாதவா?
அந்தணர் வார்த்தையும் அர்த்தம் கொண்டது பார்த்தா. இந்த தர்ம யுத்தத்தில் ஒவ்வொரு தானமும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
எனக்கு வெற்றியை பெற்றுத் தரவல்ல அப்படி எந்த தானத்தை அவர் வழங்குவார்?
எதிரியானவன் நிராயுதபாணியானால் அவனை வீழ்த்த அதுவும் ஒரு சந்தர்ப்பம் அல்லவா?
என்னை மன்னித்தருள்வாய் மகனே. கௌரவர் படை வெற்றி பெற்றால் அதனால் அகிலத்திற்கு கேடு விளையும். தர்மம் ஸ்தாபிக்கப்படாது. அதோடு நீ கௌரவருடைய தோல்வியை தடுக்கும் கோட்டையாய் நின்றிருக்கிறாய். யுத்தம் புரியேன் எனும் தீர்மானம் எடுத்தால் நீ அளித்த வாக்கிலிருந்து நான் உனக்கு முக்தி அளிப்பேன்.